எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளே, இந்த நாளில இந்த வசனத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வித்தியாசத்தை கொண்டு வந்த சில வசனங்களில் இந்த வசனமும் ஒன்று. நான் வாலிப வயதுல பயங்கரமான டெம்டேஷன்ஸ் இருக்கும். அதாவது சில விடுதலைகளை ஆண்டவர் ஒரு இன்ஸ்டன்ஸில் அவங்களுக்கு கொடுத்துருவார், சக்குன்னு ஒரு செகண்டில் அவங்களுக்கு கொடுத்துருவார். அப்படிதான் தண்ணி அடிக்கிறதோ சரக்கு அடிக்கிறதோ இது எல்லாத்துலேருந்து சிகரெட் குடிக்கிறதுல காரியங்கள்லேருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்தாரு. ஆனால் சில பாவங்கள் என்னுடைய வாழ்க்கையில ஒரே செகண்ட்ல போனது கிடையாது. அப்போ நான் அதை யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன், ஏன் ஆண்டவரே ஒரே நாள்ல உங்களால பரிசுத்தமாக்க முடியாதா அப்படின்னு சில காரியங்களை என்னை விட்டுவிடாதபடி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க நேரத்துல இந்த ஒரு வசனத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். லார்ட்ஸ் ப்ரேயர்னு சொல்லுவோம், இயேசு ஜெபித்த ஜெபம். அப்போ லார்ட்ஸ் ப்ரேயர் அப்படின்னு நீங்கள் வாசிச்சிங்கன்னா மத்தேயு 6:9-13 உங்களுக்கு தெரியும். நம்ம மெயின்லைன் சர்ச்சஸில் எல்லாத்துலேயும் இதை எவ்ரி வீக் சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே எவ்ரிடே சொல்லுவோம். ஸோ மற்ற சர்ச்சஸில் அப்பப்போ சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இந்த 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 லார்ட்ஸ் ப்ரேயர் ஒரு பவர்ஃபுல் ப்ரேயர். இதை நம்ம யோசிக்க மாட்டோம், இது சொல்கிறதுனால என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதில் ஒரு வசனம் இருக்கு, நல்லா பாருங்க, 13வது வசனம், எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் அப்படிங்கிற வசனம் சாதாரண வசனம் கிடையாது. Lead me not into temptation but deliver me from the evil one அப்படின்னு சொல்றது it's not a ordinary verse. இயேசு கிறிஸ்துவே எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த ஒரு வசனம் சாதாரண ஒரு வசனம் அல்ல. அந்த வசனத்தை எடுத்து அசாதாரணமான பெரிய பெரிய கஷ்டமான எல்லா டெம்டேஷன்லேருந்து உங்களால் ஓவர் கம் பண்ண முடியும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், இல்லை இல்லை நான் இது பண்ணிட்டேன்னா அது நடக்கும், அது பண்ணிட்டேன் நடக்கும். ஃபர்ஸ்ட் இந்த வசனத்தை புரிஞ்சுக்கோங்க, அழகா ஆண்டவர் உங்களை டெலிவர் பண்ணுவார். Lead me not into temptation, deliver me from evilன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்லுவேன். சொல்லி சொல்லி அநேக பாவங்கள்ல இருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்தார். யூஎஸ்ல இருந்து ஒரு மனுஷன், பைபிள் காலேஜ் படிக்கிற ஒருத்தர் வந்து சாட்சி சொன்னார். அவர் படிக்கும் பொழுது என்ன நடந்துச்சுன்னு, பாஸ்டரா இருந்தார். பாஸ்டரா இருந்து பாஸ்டருக்கு தான் படிச்சிருக்காரு, பாஸ்டர் ஆயிட்டாரு. ஆனால் அவர் சொல்றாரு, எனக்கு வந்துட்டு ஒரு ஹோமோசெக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, ஓரின சேர்க்கை பிரச்சனை இருந்துச்சு, அதை ரெண்டும் கையும் களவுமா என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது எப்போ? படிக்கிறப்ப. சரி, இது முடிஞ்சு அதுலேருந்து வெளியே வந்து நான் கல்யாணம்லாம் பண்ணி அப்புறமா ஒரு சர்ச்சுக்கு நான் பாஸ்டர் ஆன பிறகு திருப்பி இதே பழக்கம் இதே பிரச்சனை. எனக்கு ஒரு 40 வயசு ஆகிறப்ப என்னை திருப்பி இதே மாதிரி கையும் களவுமா பிடிச்சி எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த வசனத்தை நான் சொல்ல ஆரம்பித்தேன், கர்த்தர் என்னை விடுதலை ஆக்கினார்னு சொன்னார். நான் யோசிச்சேன், இவ்வளோ பெரிய பாவத்திலிருந்து கர்த்தர் ஒரு வசனத்தில் எப்படியா விடுதலை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது இந்த வசனத்தை தான் அவரும் சொன்னார். Lead me not into temptation, deliver me from the evil. எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரேன்னு ஆண்டவர் இடத்துல சரண்டர் பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த வசனத்துடைய கீ பார்ட். நீங்க சரண்டர் பண்ணணும். என்னால முடியாத ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுதுதான் கர்த்தர் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். என்னால முடியும் ஆண்டவரே, நான் இவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணினா இந்த பாவத்திலிருந்து என்னால மீண்டு வர முடியும். நான் அதெல்லாம் விட்டுட்டேன், அதெல்லாம் உண்மைதான். ஆனா அது எப்ப வரணும் அப்படின்னா முதல்ல நீங்க சரண்டர் பண்ணணும். ஆண்டவரே என் பலத்தினால் ஒன்றும் செய்ய முடியாத ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் பொழுதுதான் கர்த்தர் அந்த இடத்துல வந்து காரியங்களை செய்ய முடியும். நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை இன்னைக்கு நீங்க சொல்ல ஆரம்பிங்க. Lord, lead me not into temptation, deliver me from the evil. நீங்க செய்யுங்க ஆண்டவரே, உங்களால முடியும் ஆண்டவரே. நான் எவ்வளோ நாள் இந்த பாவத்தில் இருக்கேன் சுவாமி, எனக்கு விடுதலையே கிடையாதான்னு நான் ஏங்கி தவிக்கிறேன் சுவாமி. ஆனால் இன்னைக்கு நான் என்னை விட்டு கொடுக்குறேன். என்னுடைய சொந்த பலத்தினால் இதை மேற்கொள்ள முடியாது. இந்த வசனத்தின் காரியத்தின் மூலமாக நான் தியானிச்சு உங்களிடத்துல வர்றேன், என்னை டெலிவர் பண்ணுங்க ஆண்டவரே. நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை உங்களுக்கு கொடுக்க முடியும். பல நேரத்தில் நம்ம பெரிய பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, அதனால நான் வந்து பெரிய லெவலில் இதெல்லாம் பண்ணாதான் ஆண்டவர் விடுவிப்பார் அப்படின்னு நம்மளே நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ எவ்வளோ பெரிய பாவத்தில் இருந்தாலும் முதல்ல இந்த ஃபவுண்டேஷனை புரிஞ்சுக்கோப்பா, என்கிட்ட கேளு, எவ்ரிடே கேளு. உனக்கு எப்பப்பெல்லாம் டெம்ப்ட் ஆகுதோ அப்பெல்லாம் நீ கேளு. என்னென்ன மாதிரியான டெம்டேஷன் வந்தாலும் இந்த வசனத்தை பேஸாக எடுத்து நீ கேளு அப்படின்னு சொல்கிறாரு. கேட்குறதுல என்னங்க பிரச்சனை? நீங்கள் கேட்டு பாருங்களேன், இந்த வசனத்தை சொல்லி பாருங்களேன். வாலிப பிள்ளைகளே, பெரிய பெரிய பாவங்கள்லாம் இதெல்லாம் என் வாழ்க்கையில் முடியவே முடியாதுங்க, இப்படி தான் இருக்கும், இது கண்டினியூ ஆகுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க பாவத்துல இருந்தெல்லாம் நீங்கள் விடுதலை ஆக முடியும். ஹல்லேலூயா. That is the most important thing. இன்னைக்கு இதை செய்ய ஆரம்பிங்க, இதை சொல்ல ஆரம்பிங்க, இதை அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணி கேட்க ஆரம்பிங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு மெய்யான விடுதலையை கொடுங்க ஆண்டவரேன்னு நீங்கள் கண்டினியூஸாக கேட்கும் பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை உங்களுக்கு தர முடியும். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அப்பா, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நீ மெய்யான ஒரு விடுதலையை கொடுக்கணும்னு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏன்னா நீங்க சொல்லியிருக்கீங்க, இயேசு கிறிஸ்துவே எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார், பெரிய விடுதலையை நான் தருவேன்னு. எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்ற இந்த ஒரு வசனத்தை எடுத்து நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க போகிறோம். அப்பா, என் வாழ்க்கையில் இருக்கிற பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் இதன் நிமித்தம் வெளியே போகுமா கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை எங்களை கட்டளையிடுவீர் என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ராஜா, பலப்படுத்துங்க, தடைகளெல்லாம் உடைங்க, இந்த பிள்ளைகளை பரிசுத்தமா வாழ வைங்க. That's the biggest weapon of Father Lord. அது ஒரு பெரிய ஆயுதம் ஆண்டவரே. அந்த பரிசுத்தம் என்னும் ஆயுதத்தை அவர்கள் ஆண்டவரே பயன்படுத்த கற்றுக் கொடுங்க ராஜா. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கிறிஸ்துநாதர் இயேசு ஜெபத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.